கர்ஸ்க் இன்வேஷன் உக்ரைன் பண்ணதுலேயே ஒரு மிகப்பெரிய முட்டாள்தனம், இல்லை உக்ரைன் பண்ணதுலேயே ஒரு மிகப்பெரிய தப்புனா இந்த ஒரு கர்ஸ்க் இன்வேஷன் தான். இதை நான் முட்டாள்தனம்னு சொன்னதுக்கு யாரும் அஃபண்ட் ஆகாதீங்க. இது வந்து உக்ரைன் பண்ணதுலேயே ஒரு ப்ராப்பரான ஒரு பிளானிங் இல்லாமல் ஒரு நாடு இந்த அளவுக்குலாம் சொதப்புவாங்களா, எதுக்குடா இதை பண்ணீங்க, எதுக்கு நீங்கள் இதை கொண்டு போய் அந்த இடத்துல செஞ்சீங்கன்னு கேட்குற அளவுக்கு உக்ரைனோட ஒரு அட்டர் ஃபிளாப்பான கான்செப்ட்னா இந்த கர்ஸ்க் இன்வேஷன் தான். இந்த கர்ஸ்க் இன்வேஷன் பற்றி பேசுகிறப்போ வடகொரியாவோட வீரர்களுக்கு என்னாச்சு, ரஷ்யா எந்த அளவுக்கு ஃப்ரண்ட் லைன்ல இப்போ முன்னேறிட்டு இருக்காங்க, ரஷ்யாவோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் கிட்ட இருந்து சமீபத்தில் வந்திருக்கக்கூடிய இந்த அறிவிப்புகள் எல்லாம் ஒரு மேஜரான ப்ரெஷரை இந்த இடத்துல கிரியேட் பண்ணிருக்கு. சிம்பிளா முடிச்சிட்டாரு ரஷ்யாவோட மினிஸ்டர், நாட்டோ கூட போருக்கு எப்போ வேணா ரஷ்யா தயாரா இருக்கணும், நம்மளோட போர் வீரர்களையும் சரி நம்மளோட போர் படைகளையும் சரி காம்பேட் ரெடி மோடுக்கு மாத்தணும்னு நேத்து அவங்களோட செக்யூரிட்டி கவுன்சில்ல ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. அதை சொன்னது மட்டும் இல்லாம கார்கிவ்ல ஓவர் நைட்ல ரஷ்யா 18 இடங்கள்ல அவங்களோட புது ஆஃபென்சிவ் ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த இடத்துல ரஷ்யா முன்னேறக்கூடிய வேகமும் ஈஸ்டர்ன் ஃப்ரண்ட்ல ரஷ்யா முன்னேறக்கூடிய வேகமும் உக்ரைனுக்கு எதிராக ரொம்பவே அதிகமாக இருக்குன்னு. ஸோ இது எல்லாத்தையும் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். அப்படின்னா ரஷ்யாவுக்கும் நாட்டோக்குமான அந்த யுத்தம் ரொம்ப நெருக்கத்தில் இருக்கா? ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களுக்கு Tamil Pokkisham TP Trendings. குராகோவ் டைரக்ஷனில் இருக்கக்கூடிய ஜெலவ்னோகோவா, இது கர்ஸ்க்ல இருக்கக்கூடிய ரஷ்யாவோட ஒரு முக்கியமான செட்டில்மெண்ட். இது எந்த அளவுக்கு ரஷ்யாவுக்கு முக்கியம்னு பார்த்தோம்னா, இப்போ போக்ரோவ்ஸ்கை பத்தி நம்ம அதிகமாக பார்த்திருக்கோம். அதே மாதிரி இன்னும் நிறைய உக்ரைன் சிட்டிஸோட முக்கியமான அந்த ஹப்பை நம்ம பார்த்திருக்கோம். அதோட ஒரு மினியேச்சர் வெர்ஷன், இல்லைனா ஒரு மாவட்டத்தில் அந்த மாதிரி ஒரு ஹப் இருக்கப்போ, இல்லை ஒரு நகரத்தில் பெரிய நகரத்தில் அந்த மாதிரி ஹப் இருக்கப்போ, அதே ஒரு கிராமம் இல்லை ஏதாச்சும் இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜிக்கல் அட்வான்ஸான லொகேஷனில் அதுவே ஒரு சின்ன வேரியன்ட்ல இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு முக்கியமான பகுதி தான் இது. இது இப்போ ரஷ்யாவோட கண்ட்ரோலுக்கு வந்திருக்கு. இந்த ஒரு பகுதியை கேப்சர் பண்றதுக்காக ரஷ்யா ரொம்ப நாளா போராடிட்டு இருந்தாங்க. அதுவும் இந்த டைரக்ஷன்ல ஆல்மோஸ்ட் 40 நாட்களா இந்த ஒரு டைரக்ஷன்ல புஷ் பண்றதுக்கு மட்டும் ரஷ்யா உக்ரைனோட ஃபோர்ஸஸ்க்கு எதிராக ஒரு மிகப்பெரிய பேட்டில் ஈடுபட்டிருந்தாங்க. இப்போ அதுல ரஷ்யாவுக்கு வெற்றியானது கிடைச்சிருக்கு. இந்த மேப்பை பாருங்க, இந்த டைரக்ஷன்ல இப்போ ரஷ்யா இந்த ஹைலைட் பண்ணி காமிக்கப்பட்டிருக்கல, அந்த டைரக்ஷன்ல வேகமா முன்னேறிட்டு இருக்காங்க. உக்ரைனை பொறுத்த வரைக்கும் அவங்க இந்த கர்ஸ்க்ல இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம, எந்தெந்த இடத்துல ரஷ்யாவோட அட்வான்ஸ்மெண்ட் இருக்குன்றதை கணிக்க முடியாம ரொம்பவே மோசமான ஒரு நிலைமையில மாட்டியிருக்காங்க. இது கூடவே 10ஓட 11 நம்ம ஊர்ல ஒரு வார்த்தை ஒன்று சொல்லுவாங்க, எரியிற நெருப்புல எண்ணெயை ஊத்தாத, ஏற்கனவே வெந்த புண்ணுல வேலை பாய்ச்சாதன்னு. இதே மாதிரி ஒரு கட்டம் இப்போ உக்ரைனுக்கு ஏற்பட்டிருக்கு. ரஷ்யாவோட ஃபோர்ஸஸ் அட்வான்ஸ்மெண்ட் ஆகுறாங்க, அவங்க இவங்களால தடுக்க முடியல. இது கூடவே சேர்த்து இந்த சர்ப்ரைஸ் கவுண்டர் அஃபென்சிவ்ல இப்போ ரஷ்யா பண்ணியிருக்கக்கூடிய இந்த சர்ப்ரைஸ் கவுண்டர் அஃபென்சிவ்ல வடகொரியாவோட வீரர்கள் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறதா உக்ரைனோட வார் பிளாகர்ஸ் ரிப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இது இந்த ரெண்டு நாடுகளும் இன்னும் அஃபிஷியலாக ஒத்துக்கல, மேபி அதுக்கு இன்னும் 1 or 2 days ஆகலாம், இல்லை இன்னும் நாட்கள் கூட அதிகமாகலாம். ஆனால் அவங்களோட சில காம்பேட் ஃபுட்டேஜஸ்ன்றது ரஷ்யாவோட மிலிட்டரி சைட்ல இருந்தும் ரஷ்யாவோட பிளாகர்ஸ் கிட்ட இருந்தும் உக்ரைனோட பிளாகர்ஸ் கிட்ட இருந்தும் இப்போ எக்ஸ்க்ளூசிவாக வெளியில லீக் ஆக ஆரம்பிச்சிருக்கு. இது மட்டும் உண்மையா இருந்துச்சு, சில இடங்கள்ல உங்களுக்கு கேஷுவாலிட்டிஸ் ஏற்பட்டதாகவும் சில ஃபுட்டேஜஸ் ஆனது இருக்கு. இது உண்மையா இருந்துச்சுன்னா இப்போ சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ரஷ்யா உக்ரைன் போர்ல ஒரு மேஜர் டர்னிங் பாயிண்ட் இல்லை ஒரு மேஜர் செட் ஆஃப் ஈவெண்ட்ஸா இது கண்டிப்பா மாறும். உக்ரைனுக்கு இது ஒரு நல்ல செய்தியே கிடையாது. இது சம்பந்தப்பட்ட ஒரு டெலிவிஷன் ரிப்போர்ட்ல ரஷ்யாவோட அதிபர் விளாடிமிர் புதின் என்ன சொல்லியிருக்காருன்னா, எல்லாமே வந்து ஏன் ரஷ்யாவை எப்பயுமே அக்யூஸ் பண்றீங்க, நீங்க வந்து ரஷ்யா ஏதாச்சும் ஒரு அஃபென்சிவ் மூமெண்ட்டை எடுக்கிறப்போ இல்ல ரஷ்யா ஏதாச்சும் ஒரு டிஃபென்சிவ் மூமெண்ட்ல இருந்து நாங்க கொஞ்சம் எங்களோட காம்பேட் எக்ஸ்பீரியன்ஸை இன்க்ரீஸ் பண்றதுக்காகவும் எங்களோட நாட்டோட சேஃப்டிக்காக நாங்க ஒரு புது மிசைல் டெஸ்ட் பண்ணோம்னா எங்களை மட்டுமே எதுக்கு வந்து ஒரு அக்ரஸரா இந்த இடத்துல காமிக்கிறீங்க? நாட்டோவோட வீரர்கள்ன்றவங்க 5 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் வெறும் 35,000 நபர்கள் தான் ரஷ்யாவுக்கு எதிராக உக்ரைனோட அந்த பார்டர்ஸ்ல போலாந்தா இருக்கட்டும் இல்லை மற்ற நாடுகளில் ஆக்டிவ் காம்பேட் மோட்ல நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தாங்க. ஆனா இப்போ அந்த எண்ணிக்கைன்றது கடந்த ஒரு 5 வருஷத்துல மட்டும் 1 லட்சத்தை தாண்டி இருக்கு. இதுக்கு யாரு காரணம்? இதுக்கு எங்க மேல என்ன தப்பு நீங்க சொல்லுவீங்க? இந்த அளவுக்கு நீங்க சோல்ஜர்ஸ் கொண்டு வந்து அந்த இடத்துல ப்ரெஷரை போடுவோம், இந்த அளவுக்கு நாட்டோட வீரர்களை கொண்டு வந்து நீங்க அந்த பார்டர்ல அதிகமாக்குவதான் எங்களுக்கு வேற வழி இல்லாம எங்களோட நாட்டோட சேஃப்டியை இன்னும் இன்க்ரீஸ் பண்றதுக்காக புது புது ஏவுகணைகளை நாங்கள் கண்டுபிடிக்க வேண்டியதா இருக்கு. நாங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய ஆயுதங்கள் எல்லாமே டிஃபென்சிவ் பர்பஸ்க்காகவும், எங்ககிட்ட இந்த ஆயுதம் இருக்கு, எங்க மேல நீங்க கை வச்சீங்கன்னா எங்களோட டிஸ்போசல்ல இருந்து இது எல்லாமே உங்களை நோக்கி கிளம்புன்றதை காமிக்கிறதுக்காக தான் நாங்கள் இப்படிப்பட்ட ஏவுகணைகளை உருவாக்குறோம். ஆனா எங்களை மட்டுமே அக்ரஸரா இந்த இடத்துல காமிக்கிறது எந்த வகையில ஒரு ஃபேரான விஷயம்னு ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. அப்படி கேட்டது மட்டும் இல்லாம ரஷ்யாவோட அந்த மிலிட்டரி ஸ்ட்ரென்த், ராணுவ வீரர்களோட அந்த பலம்ன்றது நாளுக்கு நாள் அதிகமாயிட்டு இருக்கு. ஒரு நாளைக்கு ஆவரேஜா 1000 நபர்கள் வரைக்கும் வாலண்டியரா ரஷ்யாவோட ஆர்மியில வந்து சேர்றாங்க. இதை உங்களால பாசிபிளாக்கி காமிக்க முடியுமா? ரஷ்யர்கள் ரஷ்யா வந்து நேசிக்கல நீங்க ஒரு பிரச்சாரத்தை பண்றீங்க. உங்களோட மீடியாஸ் முதற்கொண்டு எல்லா செய்திகளும் எப்படி வெளியிடுறாங்கன்னா, ரஷ்யாவில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் புதினுக்கு எதிராக வேலை செய்யறாங்க, புதின் அந்த இடத்துல யாருமே விரும்பல, புதின் வந்து ஒரு டிக்டேட்டரா இருக்காருன்னு பல செய்திகள் அந்த இடத்துல சொல்லிட்டு இருக்கீங்க. உண்மையிலே வந்து ரஷ்யர்கள் ரஷ்யாவை நேசிக்கல, இல்ல அவங்க இந்த நாட்டுக்கு எதிரானவங்களா இருந்தாங்கன்னா இந்த நம்பர்ஸ் எல்லாம் இங்க பேசாது. ஸோ ரஷ்யன் சிட்டிசன்ஸை பத்தியும் ரஷ்யாவை பத்தியும் ஃபேக் நியூஸஸை கொடுக்கறத ஸ்டாப் பண்ணிக்கோன்னு ஒரு சின்ன வார்னிங் மாதிரியே கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த 2024 மட்டும் 169 மேஜர் செட்டில்மெண்ட்ஸ்ன்றது இந்த ரஷ்யா உக்ரைன் போர்ல ரஷ்யாவோட கண்ட்ரோலுக்கு வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆவரேஜா உக்ரைனோட வீரர்கள் அதிகப்படியான யுத்தம் நடக்கக்கூடிய மோஸ்ட் சிவியர் காம்பேட் ஜோன்ல 1300 நபர்கள் வரைக்கும் கேஷுவாலிட்டிஸ் கவுண்ட் இருக்கிறதாவும் சொல்லியிருக்காரு. ஸோ ரஷ்யாவோட அதிபர் இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கப்போ ரஷ்யாவோட defence minister Belousov ministry of defence காங்கிரஸ்ல ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இதுதான் இப்போ வந்து ஒரு மேஜரான டாக் ஆஃப் the டவுனா மாறி இருக்கு. ரொம்ப ஒரு ட்ரெண்டிங்கான நியூஸா இருக்குன்னே சொல்லலாம். சமீபத்துல நாட்டோட செக்ரட்டரி ருட்டே அவர்கள் நம்ம வந்து காம்பேட் ரெடியா இருக்கணும், ரஷ்யா வந்து எப்ப வேணா இந்த யுத்தத்தை ஐரோப்பிய கண்டத்துக்குள்ள எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க, அப்படி பண்றப்போ நம்ம இது எல்லாத்தையும் டிஃபெண்ட் பண்ணணும், இல்ல ரஷ்யாவுக்கு எதிராக நம்ம நிக்கணும்னா நம்மளோட பேட்டில் ரெடி போர்டு எத்தனை வீரர்கள் வந்து இப்போ அடுத்த செகண்ட்ல நம்ம வந்து ஒரு அஃபென்சிவ் லான்ச் பண்ணணும், இல்ல அடுத்த நொடியில ரஷ்யாவுக்கு எதிராக நம்ம சண்டை போடணும்னா எத்தனை வார்ஷிப்ஸ் நம்ம கிட்ட தயாரா இருக்கு, எத்தனை விமானங்களை நம்ம உடனடியாக வந்து ஏவ முடியும், இது எல்லாத்தையுமே நம்ம அட்லீஸ்ட் 80% ரெடி கண்டிஷன்ல வச்சிருக்கணும். ஏன்னா எப்பவுமே ஒரு ராணுவத்தோட எல்லா தளவாடங்களும் தயாரா இருக்காது. சர்வீஸ்ல இருக்கிறது இல்ல பழுது பார்க்கறது அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள், இன்னும் அதுக்கான சில கான்சிக்வன்சஸ் ஆனது இருக்கு. ஸோ நம்மளோட காம்பேட் ரெடி மோடுன்றதை அட்லீஸ்ட் 80% வச்சிருக்கணும். ரஷ்யா எப்போ வேணா இந்த யுத்தத்தை பெருசாக்குவாங்கன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருப்பாரு.
இப்போ அதுக்கு பதில் கொடுக்குற விதமா இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்க என்ன வந்து இந்த காம்பேட்டுக்கு நீங்க ரெடி ஆகுறது, நாங்க சொல்றோம் ரஷ்யாவோட வீரர்கள் எப்போ வேணா நேட்டோவோட போருக்கு தயாரா இருக்காங்க, உங்களை விட அதிகமா எங்களோட ராணுவன்றது தயாரா இருக்கு. நீங்க உக்ரைன் விஷயத்திலே பாடம் கத்துக்கணும், ஆனா அதை நீங்க இன்னும் கத்துக்கல. உங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்குற வரைக்கும் இந்த உக்ரைன் போர்ல நாங்க ஓய மாட்டோம். உங்களோட பேச்சை கேட்டதுனாலதான் 40,000 வீரர்கள் ரஷ்யாவுக்கு எதிராக கர்ஸ்கில் ஒரு அஃபென்சிவ் ஆபரேஷன் ஆரம்பிச்சு 40,000 உக்ரைனிய வீரர்கள் இப்ப கர்ஸ்கில் இறந்து போயிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் நீங்க மட்டும்தான் காரணம், உங்களோட அந்த பேச்சுனால தான் இந்த அளவுக்கு உக்ரைன் பாதிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இது வரைக்கும் ரஷ்யாவோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் கடந்த ஜூலை மாசத்துல இருந்து இந்த 2024 பிற்பகுதியில மட்டும் 86 ஸ்டாம் ஷேடோ மற்றும் ஸ்கால்ப் மிசைல்ஸை உக்ரைனுக்குள்ள ரஷ்யன் ஆக்குபைட் பகுதிகளில் வச்சு இன்டர்செப்ட் பண்ணியிருக்காங்க. இன்க்ளூடிங் அந்த சமீபத்தில் ஏற்பட்ட ரஷ்யாவோட ஏர்பேஸ்ல நடத்தப்பட்ட ஸ்ட்ரைக்கும். அது மட்டும் இல்லாமல் 215 ATACMS, 1659 HIMARS, அது மட்டும் இல்லாமல் 27,000க்கும் அதிகமான ட்ரோன்ஸ். இந்த ட்ரோன்ஸோட கணக்கு மட்டும் ஒட்டுமொத்த 2024 சேர்த்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு 6 மாதம் டைம் ஃப்ரேம்ல இந்த அளவுக்கு அதிகமான நேட்டோ எக்யூப்மெண்ட்ஸ் நாங்கள் டெஸ்ட்ராய் பண்ணிருக்கோம். இப்போ நாங்கள் சொல்லியிருக்கிறது எல்லாமே ஏரியல் டார்கெட்ஸோட லிஸ்ட் மட்டும்தான். இதை தாண்டி கிரவுண்ட்ல உங்களோட டேங்கை டெஸ்ட்ராய் பண்ணது எங்களோட லிஸ்ட் பெருசாகிட்டு இருக்கோம். ஸோ ரஷ்யாவோட ஒரு போருக்கு போகணும், இல்லை ரஷ்யாவுக்கு எதிராக உங்களோட சோல்ஜர்ஸை வந்து காம்பேட் மோட்ல ரெடியாக வச்சுக்கணும்னு நீங்கள் நினைக்கிறது ரஷ்யாவுக்கு எதிராக உங்களோட பலவீனத்தை காமிக்குதுன்னு அவரோட அந்த ஸ்டேட்மெண்ட்லேயும் சொல்லியிருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா ஆப்பிரிக்கன் காண்டினென்ட்ல இருந்து ரஷ்யாவுக்கான சப்போர்ட் இப்போ ரொம்பவே அதிகமாக ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லலாம். ஆப்பிரிக்கா கண்டத்தை சேர்ந்த முக்கியமான சில நாடுகள் அவங்களோட தலைவர்கள் இப்போ ரஷ்யாவுக்கு வந்திருக்காங்க. அவங்களோட ஸ்டேட்மெண்ட்ல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரஷ்யர்களும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினும் தனியா இருக்கும்னு என்னைக்கும் நினைக்க வேண்டாம். ஆப்பிரிக்க கண்டத்தில் இருக்கக்கூடிய 1.4 பில்லியன் பீப்புள்ஸும் உங்களுக்கு உதவியா இருக்கும். ரஷ்யான்றது தனித்து விடப்படாது, அப்படி நாங்கள் விடவும் மாட்டோம்னு அவங்களோட ஆதரவை இப்போ தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இவங்களோட ஸ்டேட்மெண்ட் இப்போ நேத்துல இருந்து நடக்கக்கூடிய அந்த ஈவெண்ட்ஸோட அந்த பேட்டர்னை பார்த்தோம்னா மேஜர் எஸ்கலேஷன் ஏதோ ஒன்று நடக்க போகுது இந்த ரஷ்யா உக்ரைன் போரில். ஆனால் என்ன நடக்க போகுதுன்றது மட்டும் தான் தெரியல. குறிப்பாக இந்த கர்ஸ்க் பேட்டில் இல்லை போக்ரோவ்ஸ்க் பேட்டில் சம்திங் ஏதோ பெருசாக நடக்க போகுது. அது ஒரு பெரிய எஸ்கலேஷனில் முடியாமல் இருக்க வரைக்கும் சந்தோஷம். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரை உங்கள் விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கும்.